Sir.
So first அத்தனை விருதுகள் இதுக்கு முன்பாக வாங்கியிருக்கோம், அவ்வளோ நல்ல படைப்புகள் கொடுத்துருக்கோம். அண்ட் இப்படி ஒரு மேஜிக்கல் காம்போல உங்கள் ரெண்டு பேரோட ஒர்க்கை பார்க்க நாங்கள் வெயிட்டிங். ட்ரெய்லர்லேயே அதை பார்த்தோம், மிரண்டு போனோம். ஸோ தக் லைஃபை பற்றி ஒரு சில வார்த்தைகள், இந்த பயணத்தை பற்றியும்.
அனைவருக்கும் வணக்கம். தக் லைஃப் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட டீசர் எப்போ ரிலீஸ் ஆச்சோ அப்புறம் இருந்து இப்போ இருக்க ட்ரைலர் வரைக்கும் எல்லாருக்கும் என்ன எக்ஸ்பெக்டேஷனோ அதுக்கு மேலே எக்ஸ்பெக்டேஷன் எங்களுக்கு இருக்குது. இந்த படத்தில் எக்ஸ்பெக்டேஷன் தாண்டி எக்ஸ்பீரியன்ஸாக கமல் சார், Simbu சார் எல்லாரும் கூட ஒர்க் பண்ணுற ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கிடச்சிது. ஸோ கமல் சார், மணி சார் ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுறாங்க ஆஃப்டர் தேர்ட்டி செவன் இயர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. யோசிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட எங்கள் வயசு அவ்வளோ கேப் போட்டு பண்ணுறாங்க. ஸோ இதில் அவங்க கூட சேர்ந்து நாங்கள் பண்ணும்போது ரெஸ்பான்சிபிள் எங்களுக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட் டே ஷூட் போகும்போது மணி சார் பார்த்தா காலேஜ் ப்ரொஃபஸர் மாதிரி இருந்தார். நாங்கள் ஏதோ காலேஜில் புதுசாக ஜாயின் பண்ண பசங்க மாதிரி போனோம். ஸோ அங்கே போய் மணி சார் கூட டெய்லி ஒர்க் பண்ணி எல்லாரும் கூட கொலாபரேட் பண்ணி எங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு ஒரு நல்ல அவுட்புட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ லாஸ்ட் டேயில் மணி சார் வந்து எங்களை ஒரு பெட்டர் ஸ்டூடெண்ட்டாக ஏற்றுக்கிட்டாரு. சார் ஏற்றுட்டீங்களா சார்? ஆ அதான். So thank you sir.
Same அதே தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆனா மணி சார் பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு தம்ஸ் அப் அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு சேர்த்து இப்படி காட்டினாரு. So sweet.
Okay, so ஈருடல் ஓர் உயிர் அப்படின்ற மாதிரி தான் உங்களை நாங்கள் பார்க்குறோம். அப்படி இருக்குது உங்களோட காம்போ. ஸோ பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக ஏற்றுக்கிட்டீங்களா சார் அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. மெட்ராஸ் டாக்கீஸில் இது உங்களுடைய முதல் படைப்பு. அண்ட் ராஜ்கமல் இதுக்கு முன்னாடியே நிறைய பண்ணியிருக்கீங்க. பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைப்பா, சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு கமல் சார் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்றது எங்களுக்கு தெரியுது. ஸோ கமல் சார் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகள்.
ஸோ கமல் சாரை பற்றி சொல்லணும்னா வந்து ஒரே விஷயம்தான். நாங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஸ்டூடெண்ட்டாக சக்ஸஸ் பண்ணுறோம். அது எல்லாத்தையும் மீறி வந்து வாத்தியார் இல்லாத பிள்ளைங்க தான் வந்து கொஞ்சம் வழி தவறி போவாங்க. எங்களுக்கு ஒரு பக்கா வாத்தியார் இருக்காரு. ஸோ எங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. நாங்கள் கரெக்டான வழியில் தான் போயிட்டு இருக்கோம். So L each and everything as per sir advice is going. So we are very happy to be a part in this. Thanks Kamal sir, thanks Mani sir.
இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் பற்றி சொல்லி ஆகணும். ஸோ நம்ம நிறைய ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லா ப்ரொடக்ஷனுமே நம்ம நினைக்கிறத கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அதை தாண்டி நம்ம மேலே ஒரு கார்டியன் மாதிரி நமக்கு வந்து ஒரு கேர் பண்ணுறது ராஜ்கமல் ப்ரொடக்ஷன். Because Kamal sir இருக்கார், மகேந்திரன் சார் இருக்கார், ரெண்டு பேருமே எங்கள் மேலே ஒரு பர்சனல் லவ் வச்சு இன்னி வரைக்கும் நம்மளை வழி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய thanks sir.
Okay, so நாங்கள் இதே மாதிரி பல மேடைகள் உங்களை பார்க்குறப்போ மாஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டுருக்கேன், ஸ்டன் கொரியோகிராஃபர், ஸ்டன் டிரெக்டர் அப்படின்னு கூப்பிட்டுருக்கேன். ஏன்னா சவுத் இந்தியாவே உங்களை கொண்டாடி இருக்கு, செலிப்ரேட் பண்ணியிருக்கு. பட் நீங்கள் இப்போ வர்றப்போ டிரெக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இயக்குனராக ஒரு பட வாய்ப்புன்றது எவ்வளோ பெரிய சேலஞ்ச் அப்படின்றது தெரியும். முதல் படத்திலேயே அவ்வளோ பெரிய லெஜெண்டோட ஒரு வாய்ப்புன்னா அது அவ்வளோ பெரிய சந்தோஷம். நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் அதை பற்றி ஷேர் பண்ணீங்கன்னா that will be great.
கண்டிப்பாக இது வந்து இது எங்கள் சர்ப்ரைஸ் மூமெண்ட் தான். ஏன்னா எதுவுமே பிளான் பண்ணல, எல்லாமே கமல் சார் தான் பிளான் பண்ணாங்க. கமல் சார் பிளான் பண்ணி எங்களை சர்ப்ரைஸ் பண்ணாங்க, அதுதான் உண்மை. ஸோ நாங்கள் தான் யோசிச்சோம், நம்ம கமல் சாருக்கு வந்து ஒரு ஸ்டார் டம் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன படம் பண்ணலாம், என்ன மாதிரி கதை பண்ணலாம் அப்படி நிறைய யோசித்தோம். நிறைய ஜேர்னல்ஸ் நாங்கள் பேசினோம். எல்லாமே பேசி சார் கிட்ட போய் இந்த கதை அந்த கதைன்னு சொல்லும்போது, தம்பி நீ வாப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தம்பி கூப்பிட்டு பக்கத்தில் வச்சிட்டாரு. ஸோ எங்களுக்கு இப்போ கவலையே இல்லை. மொத்த பொறுப்பும் சார் எடுத்து அவராக ஒன்று பண்ணி அதை எங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதை எக்ஸிக்யூட் பண்ணுற வேலை தான் நாங்கள் இப்போது பயங்கர தீவிரமாக இருக்கோம். ஸோ அந்த வகையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓஹோ, தமிழ் சினிமால வந்து புதுமையான விஷயங்களை வந்து கொண்டு வரது பண்றது நம்ம கமல் சார், கரெக்டா?
அண்ணா நீங்க
ஆனா வந்து அவரையே நீங்க பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த படத்துல கண்டிப்பா புதுமை ஏதாவது ஒண்ணு இருக்கும் இல்லையா? அப்படி என்ன வச்சிருக்கீங்க
எதில் தக் லைஃப்பில் கேட்குறீங்க?
இல்லைண்ணே அடுத்த படைப்பு
உங்களுடைய டைரக்ஷன்ல?
இல்லை, முதல்ல நீங்கள் தக் லைஃப்பில் பாருங்கள். தக் லைஃப்பில் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு நல்லா இருந்தால்
Yeah,
கமல் சார்
பாராட்டுங்க, அதுக்கப்புறமா நம்ம படத்தை பற்றி பேசலாம்.
அப்படியா?
ஸோ ஆமாம்,
ஓகே.
ஒரே ஒரு சின்ன மாற்றம் தான், நல்லா இருந்தாலும் இல்லை நல்லா தான் இருக்கும் அப்படின்றது தெரியும். அதை பாராட்ட வெயிட்டிங் அண்ட் அடுத்த படைப்புக்கும் வெயிட்டிங். Thank you so மச்ண்ணா, ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய
ஆ ஒன் மினிட். இந்நேரத்தில் Simbu சாரை பற்றி சொல்லணும். ஸோ நம்ம Simbu சார் கூட ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம்.
ஆ
இதான் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம். ஸோ நான் கமல் சார் கூட கண்டினியூஸாக டூ த்ரீ ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சாரை பற்றி எங்களுக்கு தெரியும், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருக்கும். ஸோ Simbu சார் கூட first time first time work பண்ணி அந்த கொரியெல்லாம் பண்ணோம். Simbu சார் வந்து ஃப்ரம் the heart சொன்ன வார்த்தை என்னன்னா, நம்ம ரொம்ப லேட்டாக மீட் பண்ணிட்டோம்பா அப்படின்னாரு. ஸோ அந்த அளவு Simbu சார் வந்து அவ்வளோ கம்ஃபர்ட்டாக என் கூட ஒர்க் பண்ணாரு. So thank you sir, thank you.
and and sir, Simbu sir energy level வேற லெவல் சார், சூப்பர்.
Okay,
சூப்பருங்க, ரெண்டு பேருமே super. All the very best both of you. Looking forward. Thank you.
thank you, thank you.
தேங்க்யூண்ணா, thank you so much. Okay, so அவர்களை தொடர்ந்து நெக்ஸ்ட் இன்னொரு பாட்டை கேட்க போறோம், என்ஜாய் பண்ண போறோம்.
Yes, ஒரு புது பாட்டு இது வரைக்கும் நம்ம கேட்கல. தக் லைஃப்ல இருந்து ஒரு புது பாடல்.
எக்ஸ்க்ளூசிவா இந்த ஒரு நேரத்தில் சாய்ராம் டார்லிங்ஸ்க்கு முன்னாடி அண்ட் கலைத்துறை ரசிகர்களுக்கு முன்னாடி இந்த பாடலை கேட்க போறோம், வைப் பண்ண போறோம். அந்த